சிவனே சிவஞானி ஆதலால் சுத்த, இது முதல் அடியில் சொல்கிறாரு. சிவனே அப்படின்னா சிவபரம்பொருளே அப்படின்னு போய் எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. இப்போ சிவபரம்பொருள்னால் நம்ம ஏற்கனவே சிவனுக்கு பொருள் பார்த்துருக்கோம். அன்பே வடிவமாக இருக்கக்கூடிய, அறிவே வடிவமாக இருக்கக்கூடிய, அருளே வடிவமாக இல்லை உருவமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் தான் சிவஞானி ஆதலால் அப்படிங்கிறார். அப்போ சிவஞானி என்று சொல்லப்படுவர் யார்? இந்த உலகத்தில் நிறைய பேர் பார்க்குறோம், ஞானிகள் என்று சொல்லப்படுபவர்களை நிறைய பார்க்குறோம். அவங்க சிவத்தை உணர்ந்ததுனால் அவர்கள் சிவஞானி. அப்படின்னா என்ன? அவர் ஞான ஞானத்தின் உச்சத்தை அடைஞ்சிருக்காரு. அன்பின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்காரு. அறிவு என்றால் என்ன? அறிவின் எல்லையை தொட்டிருக்காரு, அன்பின் எல்லையை தொட்டிருக்கார், அறிவின் எல்லையை அவர் தொட்டிருக்கார். அதனால் ஞானி. இந்த மூணுத்தையும் சேர்ந்து தொட்டதுனால அவர் சிவஞானி அப்படின்னு சொல்கிறார் இந்த இடத்துல. அப்போ சிவஞானி ஆதலால் அப்படின்னா இந்த இடத்துல இந்த சிவஞானியாக இருக்கக்கூடியவர் தானே இறைவன் என்ற நிலையை உணர்ந்திருக்கார் இந்த இடத்துல. அதனால தான் சிவஞானின்னு இருக்கார். அப்போ சிவனே சிவஞானி ஆதலால் அப்படின்னா இப்போ இந்த சிவன் வேற கிடையாது, சிவஞானி வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒருத்தர் தான் அந்த இடத்துல. இப்போ சிவஞானியை பார்த்தா இவர் தான் அவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த சிவத்தை நம்மால் இந்த இடத்துல பார்க்கவோ உணரவோ கொஞ்சம் கடினம், பார்க்க முடியாது, பட் உணரலாம் இந்த இடத்துல இல்லையா? பார்க்கணும்னா அதற்கு என்று இருக்கக்கூடிய ஆற்றல் வேணும். நான் சாதாரண மனித நிலையில் சொல்கிறேன் இந்த இடத்துல. ஸோ ஆதலால் அப்படின்றார் இந்த இடத்துல. ஸோ அவர் தான் இவராக இருக்கார். அதனால் சுத்த சிவனே என அடி சேர வல்லார்க்கு அப்படிங்கிறார். அதாவது கொஞ்சம் கடினம் தான் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு. சுத்த சிவனே என அப்படிங்கிறார். இப்போ இவர் வேற அவர் வேற கிடையாது. ஸோ ரெண்டு பேருமே தூய்மையின் வடிவமாக இருக்காங்க இல்லையா? சுத்த சிவமாக இருக்காங்க. அதாவது என்ன, அன்பினுடைய தூய்மையில் இருக்காங்க, அருளினுடைய தூய்மை, அறிவினுடைய தூய்மையில் இருக்காங்க. இந்த தூய்மைனா என்னென்னா எதிர்பார்க்காமல் வெளிப்படுத்தக்கூடியது என்பது ஒன்று, அனைவருக்கும் சரிசமமாக வெளிப்படுத்தக்கூடியது என்பது ஒன்று. இந்த இடத்துல இது வந்து எனக்கு ரொம்ப நிறையா வணங்குறான், அதனால இவனுக்கு நான் நிறைய அருளை கொடுப்பேன், இவன் எனக்கு வணங்குறதே இல்லை, அதனால இவனுக்கு நான் அருளே கொடுக்க மாட்டேன், அப்படி கிடையாது. இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தன்னுடைய அருளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார் இறைவர். வணங்குவபவர்களுக்கு தே தேவையான பலனை தான் கொடுக்குறாரே தவிர்த்து இந்த இடத்துல நான் இவன் நிறையா நீ கும்பிட்றான் அதனால இவனுக்கு நிறையா கொடுக்குறேன்றது அவர் கொடுக்கறது இல்லை இந்த இடத்துல. அதனால தான் அவர் சுத்த சிவமாக இருக்கார் இந்த இடத்துல. அப்போ இந்த சிவஞானியை இவர் தான் சிவம் என்று அவருடைய திருவடியை சேர வல்லார்க்கு அப்படிங்கிறார். அப்போ சிவஞானின்னா இந்த உலகத்தில் நம்ம எங்காவது ஒருத்தரை பார்க்குறோம் இல்லையா? நிறைய பேரை பார்த்துருக்கோம் இந்த இடத்துல. ரமணரை பார்த்துருக்கோம், சேஷாதிரி சாமிகளை பார்த்துருக்கோம், ராமகிருஷ்ண பரமஹம்சர், இப்படி பல பேரை பார்த்துருக்கோம். இவங்க எல்லாருடையுமே அடி சேர வல்லார்க்கு அப்படிங்கிறார். ஸோ அவங்களுடைய திருவடியை வந்து சேர அப்படின்னா சரணடைதல் அப்படின்றது ஒரு, நம்பிக்கை என்பது ஒன்று. அதை வல்லாருக்குன்னா அந்த வல்லமை பெற்றவர்களுக்கு அப்படின்னு பொருள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரமணரை எடுத்துக்கோமே. ரமணரை வந்து ஒருத்தர் வணங்குறாரு, ஒரு ரெண்டு பேர் வணங்குறாங்கன்னு வச்சுக்கோ. ஒருத்தர் எல்லாம் எது எடுத்தாலும் சரி எனக்கு ரமணர் தான் எனக்கு எல்லாமே, துன்பம் வந்தாலும் அவரே கதின்னு ஒருத்தர் இருக்கார். இன்னொருத்தர் எனக்கு அவர் குரு எல்லாமே சொல்லுவார், ஆனால் நம்பிக்கை இருக்கான்னு கேட்டால் இல்லை, துன்பம் வந்துச்சு நான் உடனே திட்ட ஆரம்பிக்கிறது, புலம்ப வைக்கிறது, இது மாதிரி செஞ்சிட்டாருன்னா அவர் அந்த இடத்துல நம்பிக்கை இல்லாதவர் என்று பொருள் இந்த இடத்துல. அதனால் அதுக்கு ஒரு பெரிய வல்லமையே வேண்டும் இந்த இடத்துல. மன உறுதி, தைரியம், வல்லமை இது எல்லாமே வேண்டும் துன்ப காலத்திலும் இறைவனை போற்றி வணங்குவதற்கு. அதுதான் இந்த இடத்துல வல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறார் இந்த இடத்துல. ஸோ அப்போ அந்த மாதிரி யார் ஒருத்தர் அந்த வல்லமை பெறுகின்றாரோ, கண்களால் உலகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு சிவஞானியே இறைவனே இவர்தான் அப்படின்னு சொல்லி அவருடைய திருவடியை சரணடையும் வல்லமை பெற்றவர்களுக்கு என்ன நடக்குதான், நவமான தத்துவம் நல்முத்தி நன்னும் அப்படிங்கிறார். நவம் அப்படின்னா நமக்கு வழக்கமாக ஒன்பது என்ற எண் தெரியும் இந்த இடத்துல. ஆனால் நவம் என்பதற்கு வேறு ஒரு பொருள் இருக்குது, புதுமை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த நவம் என்பதை இந்த பாடலுக்கு இரண்டு மூன்று வகையாக பொருள் எடுத்துக்கலாம் நம்ம. ஒன்று கர்ம யோகத்துலேயும் பொருள் எடுத்துக்கலாம், யோக மார்க்கத்துலேயும் பொருள் எடுத்துக்கலாம், இந்த இடத்துல ஞான மார்க்கத்துலேயும் பொருளாக எடுத்துக்கலாம் இந்த பாடலுக்கு. ஏன்னா மூன்றுமே பொருந்தும், நவம் என்பது வார்த்தையை பொருந்தும். இப்போ நம்ம இந்த பாடல் ஆரம்பத்துலேருந்து கர்ம யோகத்திலே பொருள் பார்த்துட்டு வர்றதுனால ஸோ முதல்ல கர்ம யோகத்துக்கு பார்த்துருவோம். ஸோ நவம் என்றால் புதுமை அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. இது கர்ம யோகத்தில் குறிப்பிடப்படுது. எப்படி புதுமை அப்படின்னா, யார் ஒருத்தர் இந்த மாதிரி அறிவு அந்த திருவடியை சேர்றாரோ, ரமணருடைய திருவடியை சேர்ந்துடுறாரு இந்த இடத்துல. சேர்ந்துட்டார் அப்படின்னா அவருடைய வாழ்க்கை அனுபவம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், எல்லாமே புதுசாக இருக்கும் இந்த இடத்துல. அவர் என்னென்னலாம் அனுபவிக்கிறாரோ எல்லாமே புதுசாக இருக்கும் இந்த இடத்துல. இதற்கு உதாரணம் வந்து ஒன்று சொல்லலாம். ரமணர் கூடவே பயணித்த ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் எனக்கு நினைவு வரல இந்த இடத்துல. வாழ்க்கை ஃபுல்லாக அவர் சரணடைந்து, இப்போ இந்த பாடலை எப்படி பார்க்குறோமோ அதே போல் சரணடைஞ்சவர் இந்த இடத்துல. அப்போ அவர் எங்கேயாவது போகும் பொழுது அவர்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. அவர் கேள்வி வந்து வேறு சம்மந்தமான, அதாவது இவர் வந்து பக்தி மார்க்கம் தான் ஃபுல்லாகவே, ரமணர் கூட இருந்து பக்தி மார்க்கம் ஞான இதுலேயே அவர் ப பயணிச்சுக்கிட்டே இருக்கார். வேதாந்தம் சித்தாந்தம் பற்றிலாம் கேள்வி கேட்கும்போது அவருக்கு வந்து பதில் தெரியல அவருக்கு அந்த இடத்துல. அப்போ அவர் என்ன யோசிக்கிறார் இந்த இடத்துல, சரி இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கற்றுக்குவோம், ஏன்னா ரமணரோட கிட்டேருந்து வரோன்னு தெரிஞ்சு தான் நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, அதனால் கொஞ்சம் கற்றுக்கலான்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ஒரு ஆசிரியரை போய் பார்க்குறாரு இந்த இடத்துல. எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாரு. அவங்களுக்கு ஃபீஸ் எல்லாம் பேசி நேரம் காலம் எல்லாம் பேசிலாம் முடிவாயிடுச்சு. ஆனால் ரமணர்கிட்ட ஒரு ரமணர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரமணர்கிட்ட போய் கேட்குறாரு. இந்த மாதிரி பல இடங்களில் கேள்வி கேட்குறாங்க, நம்ம இதை வச்சு மடத்தை வச்சு வேதாந்தம் சித்தாந்தம்லாம் கேட்குறாங்க, எனக்கு தெரியல, அதனால் நான் அதை போய் கற்றுக்கலான்னு நினச்சி இவரை வந்து ஆசிரியராக நான் பண்ணிச்சிருக்கேன், கற்றுக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. ரமணர் வந்து கற்றுக்கோன்னு சொல்லலை, கற்றுக்காதன்னு சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் நம்ம படித்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் படிக்கணும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு பெரிய லிஸ்ட்டு போடுறாரு. ஒரு புத்தகங்களுடைய ஞான நிலைகளில் இருக்கக்கூடிய நூல்கள் எவ்வளோத்தையும் லிஸ்ட்டு போட்டால் அது ஒரு பெருசாக போய்கிட்டே இருக்குது. இவர் அப்படியே மலைச்சி போய் நிற்கிறாரு இந்த இடத்துல. நீ இவ்வளோத்தையும் படித்து முடிச்சுட்டு என்னைக்கு இதெல்லாம் படித்து முடிச்சு என்னைக்கு நீ பதில் சொல்ல போகிறேன்னு கேட்குறாரு. அவருக்கு பதில் தெரியல. அப்போ தான் அவர் சொல்கிறார் அதுக்கு பதில், நீ இவ்வளோத்தையெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டாம், நீ உனக்குள்ளே ஒரு ஆற்றல் ஒன்று இருக்குது, இறை ஆற்றல் ஒன்று இருக்குது, அதை தேடு. நீ அதை தேடி தெரிஞ்சுக்கிட்ட உணர்ந்துட்ட அப்படின்னா அந்த ஆற்றல் என்ன பண்ணும், நீ என்ன கேள்வி கேட்டாலும் உனக்கு பதில் சொல்லும். அவர் சொன்னது இது ஒன்று மட்டும்தான். அந்த குருவானவர் குரு சொன்னதை அப்படியே நம்பினார் இந்த இடத்துல. சரி ஓகே, இனிமேட் நம்ம எதையுமே கற்றுக்க வேண்டாம், எல்லாமே இறைவனே கொடுப்பார் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரமணர் சொல்லுகின்றபடி அந்த சரணடைந்து அந்த தியானம் ஜபம் இதை மட்டும்தான் செஞ்சு தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிந்து கொண்ட பின்பாக அவர் படிக்காத தெரியாத உணராத எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் சரி அது வாட்டுக்கு மடைவல்ல மாதிரி அவர்கிட்ட இருந்து பதில் வந்துக்கிட்டே இருக்குமா அவர் சொல்கிறதெல்லாம். அதுக்குன்னு சொல்லி தனியாக நூலே எழுதி வச்சுருக்காங்க கேள்வி பதில்கள்னு. அவர் பேர் நினைவில்லை எனக்கு. இன்றைக்கி ரமணாசிரமத்தை அந்த நூல்கள் கிடைக்கிறதா சொல்கிறாங்க இன்றைக்கி. அதுபோல் அவர் என்ன கேட்டாலும் கிடைக்குது. கடைசியில் கடைசியில் அவர் ஞான நிலையிலே போய் நிற்கிறார் அந்த அவருடைய இறுதி காலத்தில். அதை தான் இங்கே அப்போது அவர் என்னென்னலாம் அனுபவிச்சார் இந்த இடத்துல. யாரோ ஒரு கேள்வி புதுசாக கேட்குறாரு, அந்த கேள்வியே அவருக்கு தெரியாது, அப்போ பதிலும் தெரியாது. ஆனால் அதனுடைய அனுபவங்கள் அவருக்கு புதிதாக இருக்கின்றது. கேள்வி கேட்டோன்னு இப்படி ஒரு கேள்வி இருக்கா, சரி ஓகே, அப்போ அதுக்கு பதில் என்னன்னு சிந்திக்கும் போது உள்ளிருந்து அந்த இறை இறைவன் அறிவு வடிவாக இருந்தார் இல்லையா. இப்போ சி சிவனே அப்படின்னு ஆரம்பிச்சார் இல்லையா, அறிவு வடிவாக இருக்கக்கூடிய இறைவன் என்ன பண்ணுறாரு, உள்ளேருந்து அந்த அறிவை வந்து வெளிப்படுத்துறாரு இந்த இடத்துல. இப்போ வெளிப்படுத்தும் போது அது பதிலாக வெளியே வந்து விழுகின்றது. இதெல்லாம் அவர் புதுசு புதுசாக அனுபவிக்கிறார். அந்த பதில்கள் எல்லாம் அவர்கிட்டே தங்குகுது இப்படி இல்லையா. ஸோ இதை தான் சொல்கிறாரு நவமான தத்துவம் அப்படிங்கிறாரு. ஸோ புதுசாக அவருக்குள்ளேருந்து தோன்றுகின்ற எல்லாமே அவர் தெரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. அது என்ன ஆகுது இறுதியில் நல்முத்தி நன்னும் அப்படிங்கிறாரு. ஏனென்றால் இது வேதாந்தம். இது வேதாந்தம்னா கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க, பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அறிவின் உச்சத்தை வந்து அந்த பதில் சொல்லிக்கிட்டே இருக்கார் இல்லையா. அப்போ என்ன ஆகுது, ரமணர் என்னென்னலாம் நூல்கள் படிக்கணும்னு சொன்னாரோ அவ்வளோ நூல்களையும் சில நிமிடங்களில் படித்து முடித்த மாதிரி நல்முத்தி நனும் அறிவினுடைய எல்லையை போய் தொடுகின்றார். நம்ம வேதாந்தம் சித்தாந்தம்னு சொல்லுவோம், ஏற்கனவே அதை வச்சு நிறைய பேசியிருக்கோம். வேதத்தினுடைய எல்லையை பார்த்தால் இறைவனை உணரலாம், சித்தத்தின் எல்லையை போய் பார்த்தா இறைவனை உணரலாம். வேதத்தின் எல்லை இந்த அறிவு தான், சித்தத்தின் அறி எல்லை அமைதி இந்த இடத்துல. அப்போ அந்த வேதத்தினுடைய எல்லையை போர் அவர் தொடுறார் இல்லையா, இதுதான் நவமான தத்துவம். இது நல்முத்தி நன்னும் அப்படிங்கிறார். நல்ல முக்தியை வந்து அது கொடுக்குமா. நன்னுதல் அப்படின்றது கிட்டுதல் அப்படின்னு பொருள். அது கிடைச்சிடுதான் இந்த இடத்துல. அது கிடைத்த பின்பாக என்ன நடக்குது அந்த இடத்துல, பவமானது இன்றி அப்படிங்கிறது. பவம்னா உலகம்னு பொருள். பவசாகரம்னு சொல்லுவாங்க இல்லையா, பவம்னா இந்த உலகம். இந்த உலகம் ஆனது அப்படிங்கிறது, உலகம்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்கள், வாழ்க்கை முறை எல்லாமே, பசி, தூக்கம், தாகம், இது எல்லாமே தான் ஆனது. பவம் ஆனது அப்படின்னா இந்த உலகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய என்னென்னலாம் இருக்கோ இது எல்லாமே இன்றி பரலோகமாமே அப்படிங்கிறார். இன்றினா எப்பொழுதுமே நீ அவருக்கு அது இல்லாத பரலோகம். இத்த பரலோகம்னா என்ன? இறைவன் இருக்கக்கூடிய உலகத்தை அவர் இந்த இடத்துல அவர் அனுபவிப்பார்கள். ஏன்னா பரலோகம் ஆமேம்பர். பரலோகம் ஆமேன்னா பரலோகத்தை சென்று அடைவார்கள்னு பொருள் எடுத்துக்கலாம். ஏன்னா பல ஞானிகள் இந்த உலகத்தை பார்க்குறோம் இந்த இடத்துல. சிவஞானின்னு ஆரம்பத்தில் ஆரம்பித்தோம் இல்லையா, அப்புறம் இவரே இந்த இடத்துல சிவஞானி என்ற நிலையை அடைகிறார். பரலோகம் என்று சொல்லக்கூடியது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இறைவன் இருக்கக்கூடிய இடத்தில் பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, தாகம் இருக்காது, காலங்கள் என்ற ஒன்று இருக்காது, இருட்டு இருக்காது, வெளிச்சம் இருக்காது, இப்படி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை அவர் அங்கு சென்றும் அடைவார், இல்லை இந்த உலகத்திலேயே அடைவார். இது நாலாவது அடிக்கு பொருள். ஸோ நாலு அடிக்கு சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான சிவஞானிகள் இல்லையா, ஏன்னா சாமியார்கள் என்ற பெயர்களையும் சிவஞானிகள் என்ற போர்வையிலும் சில பேர் இருக்கின்றார்கள் இந்த இடத்துல. பட் நான் அவர்களை குறிப்பிடவில்லை. பாடலில் உள்ளபடி உண்மையாகவே சிவஞானி என்ற ஞான நிலையில் இருப்பவர்கள் இங்கே சிவம்தான், வேறு யாரும் அல்ல, சிவமே தான் இந்த சிவஞானியாக இருக்கிறார். இல்லை சிவஞானியே சிவமாக இருக்கின்றார். இந்த சிவஞானியை யார் ஒருவர் நம்பிக்கையோடு பக்தியோடு சரணடையும் அந்த வல்லமை பெறுகின்றார்களோ அவர்களுக்கு அந்த வேதத்தின் எல்லையோ இல்லை அந்த சித்தத்தின் எல்லையோ அவர்கள் இரண்டத்தில் ஏதோ ஒன்றை அவர்கள் அடைவார்கள். அது அவர்களுக்கு நல்ல முக்தியை அந்த இடத்துல அவர்களுக்கு கிடைக்கின்றது. அந்த நல்முக்தி கிடைக்கும் பொழுது இந்த உலகத்தினால் இருக்கக்கூடிய ஆசா பாசங்கள், பாத கர்மங்கள், வினைகள் என்று எதுவுமே இல்லாத நிலையில் அவர் அந்த இடத்துல இறைவன் இருக்கக்கூடிய உலகத்தில் எப்படி இருப்பார்களோ அந்த நிலையை அவர் இந்த உலகத்திலேயே அனுபவிப்பார். இதான் இந்த பாடலுக்கான பொருள். ஏன்னா கர்மயோகம் தான் ஆரம்பத்திலே இருந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால நவம்ன்றதுக்கு கர்மயோகம் பொருள் சொன்னோம். இப்போ அந்த நவத்தையே நம்ம யோக மார்க்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சமீபத்தில் தான் சந்திரமண்டலம் பார்த்துக்கிட்டு வரோம், வேறு வகுப்பில் இல்லையா, மாலை வகுப்பில் சந்திர யோகம் பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தோம்னா நம்ம ஒன்பது மண்டலங்கள் சொல்லுவோம் இந்த இடத்துல. இதே ஒன்பது சக்கரங்கள் சொல்லுவோம், மூன்று மண்டலங்கள் சொல்லுவோம் இல்லையா. அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், அக்னி மண்டலம், உடம்புல இருக்க ஏழு சக்கரம், அதுக்கு மேலே இருக்க ரெண்டு, இது பார்த்தோம்னா ஒன்பது. அப்போ இந்த இடத்துல யோக மார்க்கத்தில் யார் ஒருவர் சிவஞானியை சரணடை சரணடைகிறார்களோ அவர்களுக்கு என்ன ஆகுமா இந்த இடத்துல அந்த அவர்களுடைய சரணடைதல், அந்த பக்தி, அது இரண்டுமே சேர்ந்து அவர்களுக்கு இந்த இடத்துல என்ன கொடுக்குது, தங்களுடைய ஆற்றலான குண்டலினி சக்தி சந்திரமண்டலை வரைக்கும் சென்று சேர்ந்து அதுவே அவர்களுக்கு நல்முக்தியை இந்த இடத்துல கொடுக்கும். அது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம மகாபாரதத்தில் வரும் இல்லையா, துரோணரையே குருவாக ஏற்றுக்கொண்ட ஏகலைவன். இந்த இடத்துல குருவுக்கே தெரியாது இவர் தான் சொல்லி குருன்னு சொல்லி, ஏன்னா அவர் எங்கேயோ இருப்பார், இவர் எங்கேயோ இருப்பார், ஏகலைவன் வேற ஒரு இடத்துல இருப்பார். ஆனால் இந்த இடத்துல மானசீகமாக சரணடைஞ்சிட்டான் இந்த இடத்துல ஏகலைவன். அதன் விளைவாக அர்ஜுனனை விட அதிகமான இதை கற்றுக்கிட்டான் நிறையா, அந்த கலையை வந்து நிறைய கற்றுக்கிட்டான் இந்த இடத்துல ஏகலைவன் இல்லையா. அந்த மாதிரியே இப்போ இந்த பாடலை பார்த்துட்டு சில பேர் வந்து சிந்திக்கலாம், இப்போ நம்ம அது போல் சிவஞானியை எங்கே போய் தேடுறது, யாருமே கிடைக்க மாட்டாங்களே, அப்போ நம்ம இந்த பாடலில் உள்ளபடி இறைவன் அடைய முடியாதான்னு சிந்திக்கலாம். அதற்குன்னு அந்த கருத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இப்போ நமக்கு முன்பாக பல சிவஞானிகள் இரு வாழ்ந்து போயிருக்காங்க இந்த இடத்துல. பட்டினத்தார் வந்துட்டு போயிருக்காரு, ரமணர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சேஷாத்ரி சுவாமிகள்னு சொல்லிட்டு வாழடி வாழைவன வந்த திருக்கூட்டம் போல ஏகப்பட்ட சிவஞானிகள் வந்துட்டு போயிருக்காங்க. இவர்களை மானசீகமாக குருவாக ஏற்றுக்கொண்டது இதுபோல் சரணடைந்தால், அந்த திருவடியை அந்த நம்முடைய பக்தி மூலமாக சரணடையும் வல்லமை பெற்றால் நிச்சயமாக நமக்கும் இந்த வகையில் அந்த இறைவனை அடையலாம், அந்த முக்தியை நம்மால் நண்ண முடியும். அது இது எப்படி ஒன்றா எடுத்துக்கலாம். யோக மார்க்கத்தில் சக்கரங்கள் தானாகவே, ஒருத்தர் தியானம் பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம், இறைவனுடைய திருவடியை சார்ந்து தியானம் செய்து கொண்டே இருக்கின்றால் அவருடைய சக்கரம் வந்து தானாகவே எழும்ப ஆரம்பிச்சிடும். இந்த சகசர சந்திரமண்டலம் வரைக்கும் போயிட்டு அவருக்கு அந்த கர்மா வினைகள் எல்லாமே அழிந்து அவரை இறைவனை அடைந்து விடுவார். இது இந்த இடத்துல யோக மார்க்கத்தில் எடுத்துக்கலாம் என்பது ஒன்று. இன்னொன்று ஞான மார்க்கத்தில் கூட இதை பொருளாக எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. எப்படின்னா நம்ம இருக்கிறது ஏழு உலகம் அந்த இடத்துல இல்லையா, ஏழு உலகங்கள் கடந்து இறைவன் இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிமுடிக்கான அண்ணாமலை பாடலை படிக்கும்போது படிச்சிருப்போம். ஏழு உலகங்கள் இருக்குது, அதையும் தாண்டிய நிலையில் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏழு உலகம் இருக்குன்றது ஒன்று, இறைவன் இருக்கிறது ஒன்பதாவது இருக்கிற இடத்துல இருக்காருன்னு ஒரு புரிஞ்சுகளுக்காக வச்சு, அப்போ எட்டாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா எட்டாவது நிலையில அண்டவெளி வெற்று இடம் இருக்கு இல்லையா, அதையும் தாண்டிய நிலையில் இருக்கார் இல்லையா. ஸோ இதை ஞான நிலையில் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கடினம் இந்த இடத்துல. ஏன்னா ஞானம் என்று சொல்லப்படுவதே இந்த வேதத்தின் எல்லை தான். நம்மளாம் வேதத்தின் ஆரம்ப நிலையில் இருக்கோமா என்பதே கேள்விக்குறி தான் இந்த இடத்துல. ஏன்னா மனித அறிவு ஆறாம் அறிவில் தான் இருக்கும், இன்னும் நாலு அறிவு இருக்குது இந்த இடத்துல இல்லைங்களா. ஸோ அதனால் அது புரிதலுக்காக ஞான நிலையில் அப்படி ஒரு பொருளாக நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இதுதான் அந்த பாடலுடைய கருத்து.